ஆயுத பலம் மௌனிக்கப்பட்ட பின்பு அந்த பொறுப்பை தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்வு அது இந்த நாட்டில் அரசியல் சாசன திருத்தத்தின் ஊடாக வருகின்ற அந்த சூழலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு கட்டத்திலே ஆயுத போராட்டத்திலே உலகத்தையே மிஞ்சுகின்ற அளவிற்கு எங்களுடைய ஆயுத போராட்டம் இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் கூட விடுதலை புலிகள் தங்களுடைய ராஜதந்திர நகர்வுகளை பல வழிகளிலே மேற்கொண்டார். அதிலே பிரேமதாசாவோடு அவர்கள் பேசினார்கள். ஏன் ஆட்சி கொடு கொடுங்கோலான ஆட்சியை நடத்தி முடித்த மஹிந்த ராஜபக்சேவோடு பேசினார்கள். இப்படி அவர்கள் இந்த போரின் தந்திரங்களை கையாளுகின்ற வகையிலே அதை தொடர்ந்து பலமாக கொண்டு போவதற்கு என்னென்ன வழிகள் தேவை என்ற வகையிலே அவர்கள் இனங்கண்டு சோரம் போகாத ஒரு போராட்டத்தை, ஒரு போரை அவர்கள் செய்தார். அதே போலதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு மக்களுடைய இனப்பிரச்சனை, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்விலே ஒரு சோரம் போகாத இனப்பிரச்சனை தீர்வை வென்றெடுக்கின்ற வகையிலே தன்னுடைய கடமையை செய்கிறது. அதை எங்களுடைய இங்கே இருக்கின்ற பல கட்சிகள் இவர்கள் சோரம் போய்விட்டார்கள், இவர்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து போய்விட்டார்கள் என்று சொல்லுகின்ற அந்த அவப்பெயரை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏன் அவர்கள் அந்த அதை ராஜதந்திரமாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்பதை நான் ஒரு கேள்வியாக கேட்க விரும்புகின்றேன். நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு எந்த காலத்திலும் அறி அடிவருடிகளாக சோரம் போகின்றவர்களாக எந்த காலத்திலும் செயல்படவில்லை என்பதை இங்கு உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த எங்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாக இந்த இந்த நாட்டிலே அரசியல் சாசனம் மாற்றப்படுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒரு கருவியாக அதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். நாளைக்கு இந்த சர்வதேசம் எப்படி எங்களுடைய ஆயுத போராட்டத்தை மவனித்ததோ, எப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சியை மாற்றியதோ, அதே சர்வதேசத்திடம் நியாயம் கேட்கின்ற சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கால்களை நகர்த்துகிறதே ஒழிய இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இந்த ஜனாதிபதிக்கும் அரி அடிபடிர்களாக அல்லது சோரம் போகின்ற மக்கள் மக்களுடைய அந்த அந்த உரிமை சம்பந்தமான விடயங்களை அடைமானம் வைத்து செயல்பட மாட்டாது என்பதை இங்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆகவே போராட்டத்திலும் சரி, அரசியலிலும் சரி, சில ராயதந்திரங்கள் அல்லது சில மாற்று சிந்தனைகளோடு செயல்படுகின்ற காலங்கள் உருவாக்கப்பட்ட வரலாறுகளை நாங்கள் படித்தாக வேண்டும். அதுதான் வெற்றி அளித்திருக்கிறது. ஆகவே இந்த தென்னிலங்கை எப்பொழுதும் எங்களை எதிரிகளாக இவர்கள் ஒன்றுக்குமே சரிவர மாட்டார்கள் என்று சொல்லுகின்ற அந்த வாய்ப்பை நாங்கள் முற்றாக நாங்கள் தடை நிறுத்தி இவர்களுக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்கினோம். ஆனால் இவர்கள் எங்களுக்கு தர மறுக்கின்ற பல விடயங்களை இவர்கள் தர மறுத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற அந்த நியாயப்பாட்டை நாங்கள் சொல்லுவதற்கு சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வேண்டும்.